3/12/2025 கார்த்திகை மாதத்தின் 17ஆம் நாள் புதன்கிழமை திருக்கார்த்திகை தீபம். இந்த திருக்கார்த்திகை தீப திருநாளன்று நாம ஒவ்வொரு இடத்துலையும் கண்டிப்பா மண்ணாலான அகல் விளக்குகள் ஏற்றுவோம். உதாரணத்துக்கு அம்மி மீது, உரல் மீது, நம்ம சமைக்கக்கூடிய அடுப்பின் மீது, நிலைவாசல் பக்கத்தில், அது மாதிரி வாசல்ல, பூஜை அறையில, இப்படி எல்லா இடங்கள்லையுமே விளக்கேற்றுவோம். ஆனா முக்கியமாக குலதெய்வத்திற்கு இந்த நாளில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றினால் வறுமை நீங்கும், செல்வம் சேரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். அது என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவிளக்கு தீபம். பச்சரிசி மாவை இடித்து வெல்லம் சேர்த்து அதில் நடுவில் ஒரு துவாரமிட்டு அதில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு 3 அல்லது 5 தீபத்தை அதில் நீங்கள் ஏற்ற வேண்டும். அந்த மாவிளக்குக்கு பிரசாதமாக செவ்வாழை பழத்தை வையுங்கள். இந்த திருக்கார்த்திகை தீப நாளன்று மாவிளக்கு ஏற்றினால் வறுமை நீங்கும், செல்வம் பெருகும். இதுபோன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.